நேற்று அமெரிக்காவில் வட்டி விகிதங்கள் ஒரு 0.25% குறைச்சிருக்கிறாங்க. உடனடியாக தங்கத்தோட விலை ஒரு ஆல் டைம் ஹை, ஒரு அவுன்ஸுக்கு $3700 மேலே போச்சு. ஆனால் இன்றைக்கி தங்கம் வந்து கொஞ்சம் இறங்கி இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வட்டி விகிதங்கள் 35 பேசிஸ் பாயிண்ட் அல்லது 50 பேசிஸ் பாயிண்ட், அதாவது 100 பேசிஸ் பாயிண்ட்டுங்கிறது 1%. ஸோ 35 அல்லது 50 பேசிஸ் பாயிண்ட்டு வட்டிகள் குறைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க குறைச்சது 25 பேசிஸ் பாயிண்ட், அதாவது 0.25%. பொதுவாக வட்டி விகிதங்கள் குறையும் போது தங்கத்தோட விலை ஏறும். ஸோ ஆனால் இந்த தடவை வட்டி விகிதங்கள் குறைச்சிருக்கிறப்போ தங்கம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா, இதை விட அதிகமாக வட்டிகளை குறைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அது நடக்கலை. 0.25% மட்டும்தான் குறைச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு டெம்ப்ரரி ஃபினாமினா அப்படின்னு சொல்லலாம். தங்கத்தோட விலை பெரிய லெவலில் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா வரும் காலங்களில் இந்த ஆண்டு முழுக்க இன்னும் 2 தடவை வட்டி விகிதங்கள் குறைக்கப்படும் அப்படின்னும், அடுத்த ஆண்டு ஒரு தடவை வட்டி விகிதங்கள் குறையும் அப்படின்னும் ஃபெட் மீட்டிங்கில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வட்டி விகிதங்கள் குறையும் போது பொதுவாக தங்கத்தோட விலை ஏற தான் செய்யும். ஒருவேளை இது வந்து அதிகமாக குறைப்பாங்கன்னு நினச்சி முன்னாடியே அதிகமாக ஏறிட்டு இருக்குது, அதனால் கொஞ்சம் இறங்கியிருக்குது. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்போல்லாம் ஓரளவுக்கு ஒரு இந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன் கொஞ்சம் விலை குறையுதோ அப்போ வாங்கலாம். தங்கத்தோட விலை பெரிய அளவில் குறையிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.